எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பிறப்புறுப்பு பகுதியில் அரிப்பும் ஆசன வாயு உள்ள பகுதியில் அரிப்பும் ஏற்பட்டால் நம்ம என்ன ரெமெடி பண்ணுறது, ஹோம் ரெமெடி என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல உங்களோட பிறப்புறுப்பு பகுதியை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுடு தண்ணியில், வெது வெதுன்னு தண்ணியில் கல்லுப்பை போட்டு நல்லா வந்து அதாவது நம்ம மோஷன் போகிற மாதிரி உட்காந்துக்கணும். அதாவது இந்தியன் டாய்லெட்டில் உட்கார்ற மாதிரி உட்காந்து நம்மளோட பிறப்புறுப்புகளை வந்து நல்லா வாஷ் பண்ணணும். இல்லை அப்படின்னா மஞ்சள் தூள் இருக்குது இல்லைங்களா, அதை வெது வெதுன்னு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அடுத்தது திருவிழா பொடி இருக்குது இல்லைங்களா, அந்த திருவிழா பொடியிலையும் நம்ம யூரின் போகிற இடத்தையும் ஆசன வாயு உள்ள இடத்தையும் சுடு தண்ணியில் வச்சு நல்லா வாஷ் பண்ணுறதுனால நமக்கு வந்து அந்த இச்சிங் ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்காது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அந்த தேங்காய் எண்ணெயில் கருஞ்சீரகம் போட்டு நல்லா காய்ச்சி ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. அரிப்புள்ள பகுதியில் வந்து நீங்கள் தடவிக்கிட்டு வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அரிப்பு படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்தது கற்றாழை இருக்குது இல்லைங்களா, அந்த கற்றாழை வந்து ஒரு 4-5 தடவை இல்லைன்னா 7 தடவை நல்லா வாஷ் பண்ணி யூரின் போகிற இடத்துல, அரிப்பு இருக்கிற இடத்துல அப்படியே நம்ம தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா காலையில் எந்திரிச்சோடனே நம்ம வாஷ் பண்ணும்போது அந்த அரிப்பு வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட இன்னர்ஸை வந்து நல்லா வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் தான் காய வைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இன்னர்ஸை வந்து அயன் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்டேக் என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில் 3 மிளகு வச்சு காலையும் மாலையும் வந்து நீங்கள் மென்று சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த அரிப்புத்தன்மை வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிரும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஆசன பகுதியில் வெடிப்பு இருந்தால் கூட அரிப்பு ஏற்படும். அப்போ வந்து உங்களுக்கு வாட்டர் கண்டென்ட் பத்தலைன்னு அர்த்தம். அதுக்கு நீர் சம்மந்தப்பட்ட காய்கறிகளையும் நீர் சம்மந்தப்பட்ட பழங்களையும் சாப்பிடணும். வாட்டர் வந்து நல்லா இன்டேக் நல்லா எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஜீரக தண்ணி குடித்தாலும் உங்களுக்கு வந்து அந்த அரிப்பு சரியாயிடும். அதுவும் இல்லாமல் ஜீரகத்தை நல்லா அரைச்சி ஆசன வாயுவில் நீங்கள் பூசும்போது நல்லாவே ரிசல்ட் கிடைக்கிது. அடுத்தது பூண்டு பால், பூண்டை நல்லா ஒரு 4-5 பூண்டை உரித்து அது பாலில் கலந்து சாப்பிட்லாம். பூண்டு ஏற்கனவே சூடு தானே அப்படின்னு கேட்பீங்க. பாலில் போடும்போது அந்த சூடு வந்து தணிஞ்சிரும். அந்த பூண்டு பால் சாப்பிட்றதுனாலையும் உங்களுக்கு அரிப்பு வந்து சரியாயிடும். நீங்கள் நைட்டு தூங்க போகும்போது வெறும் தேங்காய் எண்ணெயை நீங்கள் அரிப்புள்ள இடத்துல வந்து நீங்கள் தடவுனாலே போதும். அப்போ தடவும் போது நீங்கள் இன்னஸை வந்து தனித்தனி இன்னஸாக வச்சுக்கிறது வந்து ரொம்பவே நல்லது. அடுத்தது பீரியட்ஸ் டைம்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 3 டைம்ஸ் அல்லது 4 டைம்ஸ்னாச்சும் உங்களோட பேடை மாற்றுறது நல்லது. உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 2 இன்னர்ஸ் மாற்றுறது ரொம்பவே நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் அடுத்தது மற்ற டைம்லேயும் நீங்கள் இன்னர்ஸை வந்து தனித்தனியாக வச்சுக்கிறது வந்து உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். நீங்கள் உங்கள் பிறப்புறுப்பை வந்து நல்லா ஹைஜீனிக்காக வச்சுருந்தாலே உங்களுக்கு வந்து அரிப்பு இருக்கிறது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.